மாநகர பேருந்தில் டிக்கெட் எடுத்த பின்பு ஒரு ரூபாய் சில்லறையை தர மறுத்த நடத்துனரின் வீடியோ தான் இப்போது வைரலாகி வருகிறது. சென்னை வேளச்சேரி செக்போஸ்ட் பகுதியை சேர்ந்தவர் ஜெய்கணேஷ். இவர் கிண்டியில் மாநகர பேருந்தில் ஏறி பத்து ரூபாய் கொடுத்து ஒன்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துள்ளார். மீதமுள்ள ஒரு ரூபாயை கேட்டபோது சில்லறை இல்லை எனவும் டிப்போவிற்கு வந்து வாங்கிக் கொள்ளுமாறும் நடத்துனர் கூறியுள்ளார். இதனால் பயணிக்கும் நடத்துனருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு உள்ளது. இதை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்ட ஜெய்கணேஷ் தற்போது மாநகர போக்குவரத்து கழகத்திலும் புகார் கொடுத்துள்ளார்.
தலா ஒரு ரூபா காசு கொடுத்தல சில்லற. தலா காசு கொடுத்தல ஒரு ரூபா. தலா ஏன் ஒரு ரூபா தர மாட்டேங்கிற காசு?
நான் ஒரு ரூபா தர மாட்டேன்னு சொல்லலையே.
ஏன் த- ஏன் சில்லறை கொடுத்தல, பத்து ரூபா கொடுத்தல, நீ ஏன் டிப்போவிலேயே வந்து வாங்க சொல்றேன்னா?
ஒரு ரூபா தரலாம். திரும்ப ஒரு ரூபா தருங்க சார்.
ஆ?
சில்லறை இல்ல, சில்லறை இல்ல, சில்லறை இல்ல, சில்லறை இல்ல.
சில்லறை ஏன் இல்ல? போ- இல்லன்னா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. வாங்குறப்ப இறங்குறப்ப வந்து நீ சொல்ற.
அதனாலதான் தர முடியல, சரியா? சில்லறை இல்லாத சில்லறை சில்லறை இல்லாத காரணத்தினால எனக்கு சில்லறை தர முடியல.
சரி, இப்ப நான் ஒ- சி- நீ டிக்கெட் குடுக்கறப்ப சரி, நீ டிக்கெட் நான் பத்து
நீங்க வந்து இப்போ நீங்க வந்து டிப்போல வந்து வாங்குங்க, சரியா?
பத்து ரூபா குடுக்கறப்ப நீ சில்லறை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
வாங்குங்க.
அப்ப நான் சொல்லியிருப்பேன்ல, நான் கொடுத்துருப்பேன்ல, நான் ஜிபே பண்ணுவேன்ல, இல்லைன்னா நான் அது.
சில்லறை இல்லாத காரணத்தினால எனக்கு சில்லறை தர முடியல. அதனால நீங்க வந்து எங்க வந்து வாங்குங்க, டிப்போல வந்து வாங்குங்க.